வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். சுபா வீட்டில் மறுநாள் விருந்து என்பதால் சஞ்சய் சீக்கிரமாகவே வீட்டிற்கு வந்துவிட்டான். வந்தவன் சுபா தன் ஆசைக்கு ஒத்துழைக்கவில்லை என்று கோபப்பட்டான். நீ உடம்ப பட்டினி போட்டு வயிற்று நிரப்பி என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. எனக்கு வயிறும் நிரம்பணும், மனசும் நிரம்பணும் என்றான் சஞ்சய். உங்களுக்கு குசும்பு ரொம்ப தான் என்றாள் சுபா. ஆமா, ஒரு போலீஸ்காரங்கிட்டயே முடியாதுன்னு இவ்வளவு திமிரா சொல்ற, அப்புறம் உன்கிட்ட எப்படி பேசுறது என்றான் சஞ்சய். சரி சரி, இப்போ சாப்பிடுங்க, குழந்தை முழிச்சுக்கிட்டு இருக்கா, முதல்ல அவ தூங்கணும், தூங்குனாதான் மத்ததெல்லாம் என்று சுபா சொல்ல, அதான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேனே, நீ தான் சாப்பிட்டல்ல, நீ போய் அவளை தூங்கவை. மல்லிப்பூவையும் அல்வாவையும் உனக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், அவ தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ரூம்ல கொண்டு போய் வச்சிடு என்றான் சஞ்சய். அது சரி, எல்லாம் முன்னாடியே திட்டம் போட்டு தான் வந்திருக்கீங்களோ என்றாள் சுபா. என்ன பண்றதுடி, சொந்த வீட்டிலேயே ஒரு திருடன் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கேன், இந்த போலீஸ்காரனோட நிலைமை அப்படி இருக்கு என்றான் சஞ்சய். சரி சரி, நான் ரூமுக்கு போய் அவளை தூங்க வைக்கிறேன், நீங்க சாப்பிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு சுபா அறைக்குள் சென்றாள். சுஜி அல்வாவை சாப்பிட்டு விட்டு படுத்திருந்தாள். சுஜிமா, ஸ்வீட் சாப்பிட்டீங்களா? இனிப்பு சாப்பிட்டா வாயெல்லாம் கழுவிட்டு வந்து படுக்கணும், எழுந்து வாங்க என்றாள் சுபா. சரிம்மா என்று கூறி வாய் கழுவி விட்டு மீண்டும் வந்து கட்டிலில் படுத்தாள் சுஜி. அம்மா, எனக்கு ஒரு கதை சொல்லுங்கம்மா, நான் தூங்குறேன் என்றாள் சுஜி. என்னடா பட்டு எங்கிட்ட கதை கேட்குற? எனக்கு என்ன கதை தெரியும்? எனக்கு ஒரு கதையும் தெரியாதே என்று யோசித்தவள் அவள் கதையை ராகம் பாடினாள். கதை சொல்லிக்கொண்டு அவளையும் தட்டி கொடுத்தாள் சுபா. குழந்தையும் அசந்து தூங்கிவிட்டது. சாப்பிட்டு முடித்துவிட்டு அறைக்குள் வந்தான் சஞ்சய். என்னடி தூங்கிட்டாளா என்றான். தூங்கிட்டாங்க, நீங்க சாப்பிட்டீங்களா என்றாள் சுபா. அதான் நான் அடுத்து உன்னைய சாப்பிட போறேனே, இந்த சாப்பாடை பத்தி நினைச்சா அந்த சாப்பாடு என் தொண்டைக்குழியில இறங்கல என்றான் சஞ்சய். அதுக்காக பட்னியா வந்துட்டீங்களா? என்னமோ பண்ணுங்க, உடம்ப கவனிக்கிறதே இல்லை நீங்க என்றாள் சுபா. அதுக்குத்தான் நீ இருக்கியே, இப்போ உன் புருஷனை கவனிக்க மாட்டியா என்ன என்றான் சஞ்சய். அதுக்கு தானே கண்ணு முழிச்சு காத்துக்கிட்டு இருக்கேன். சுஜி இப்போதான் தூங்குறா, திடீர்னு எழுந்தானா என்ன பண்றது? ஒரு அஞ்சு நிமிஷம் காத்துக்கிட்டு இருங்க என்றாள் சுபா. அஞ்சு நிமிஷம் இல்லை, அரை மணி நேரம் கூட காத்திருக்கிறேன், நீ சீக்கிரமா அந்த ரூம்குள்ள வா என்று சொல்லிவிட்டு திரும்பியவன் டேபிளில் இருந்த பூவையும் அல்வாவையும் பார்த்தான். இதை ஏன் இங்கே வச்சிருக்க என்று சொல்லிவிட்டு அந்த மல்லிப்பூவையும் அல்வாவையும் எடுத்துக்கொண்டு அந்த அறைக்குள் சென்றான் சஞ்சய்.
சுபா குழந்தைக்கு கதை சொல்லி தூங்க வைத்துவிட்டு சஞ்சய் இருக்கும் அறைக்குள் சென்றாள். இப்ப சொல்லுங்க, என்ன வேணும்? அவ நல்லா தூங்கிட்டா என்றாள் சுபா. சரி, கண்ணை மூடு சொல்றேன் என்றான் சஞ்சய். எதுக்குங்க? எனக்கு தான் தெரியுமே மல்லிகைப்பூவும் அல்வாவும் தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு என்று சுபா சொல்ல, நான் சொல்றத செய்டி, கண்ணை மூடு என்றான் சஞ்சய். சரி மூடுறேன், என்ன கொடுக்க போறீங்க என்றாள் அவள். கண்ணை மூடியிருந்த சுபாவின் கையில் ஒரு கவரை கொடுத்தான். அதை பிரித்து பார்த்தாள் சுபா. அதில் இரண்டு நைட்டிகள் இருந்தது. என்னங்க இது என்றாள் சுபா. நைட்டி தாண்டி, எப்ப பாரு சாரிலேயே சுத்திக்கிட்டு இருக்க, கஷ்டமா இல்லையா உனக்கு? இதை போட்டுக்கிட்டா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் வேலை பார்க்க, அதனால தான் உனக்காக வாங்கிட்டு வந்தேன், பிடிச்சிருக்கா என்றான் சஞ்சய். என்னங்க இதெல்லாம் போட்டு எனக்கு பழக்கமே இல்லை, இது என்னங்க இப்படி வலுவலுன்னு இருக்கு பாம்பு தோல் மாதிரி என்றாள் அவள். பைத்தியம், பாம்பு தோலா? இது பனியன் கிளாத், இதை போட்டா நல்லா ஸ்ட்ரக்சரா இருக்கும் என்றான் சஞ்சய். இதெல்லாம் நான் எப்படிங்க போடுவேன்? இதெல்லாம் போட்டா எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பாங்க. வேணும்னா ஒன்று செய்கிறேன், நீங்கள் பார்க்கறதுக்காக மட்டும் போட்டு காட்டுறேன், வெளியில போட்டுட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்ப்பா, வீட்டில் அம்மாலாம் இருக்காங்க, ஏதாவது நினைச்சுப்பாங்க என்றாள் சுபா. ஏய் சுபா, இது உங்களுக்காக தயாரிக்கிறது தான், இது போட்டால் ஃப்ரீயாக இருக்கும், வேலை பார்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்குன்னு தான் வாங்கிட்டு வந்தேன் என்றான் சஞ்சய். ஆமாம், நீங்கள் ஒன்றும் அதுக்காக வாங்கியிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு தானே வாங்கியிருப்பீங்க என்று முணுமுணுத்தாள் சுபா. என்னடி என்ன சொன்ன இப்போ? ஏதோ சொன்னியே என்றான் சஞ்சய். நான் ஒன்றும் சொல்லலையே, உங்ககிட்ட காட்ட மட்டும் வேணும்னா போட்டுக்கிறேன்னு சொன்னேன் என்றாள் சுபா. சரி சரி, எனக்காக வாங்கிட்டு வந்தேனே வச்சுக்கோயேன், இப்போ போய் மாத்திக்கிட்டு வா என்றான் சஞ்சய். இப்போவே வா, நாளைக்கு போட்டுக்கிறேங்க என்று சுபா கேட்க, போடணும்னு முடிவு பண்ணிட்டல, இப்பவே போட்டுட்டு வாடி என்றான் அவன். சரி நீங்க கண்ணை மூடுங்க, நான் இங்கேயே மாத்திக்கிறேன் என்றாள் அவள். கண்ணெல்லாம் மூட முடியாது, நீ கண்ணு முன்னாடியே மாத்து, என்னத்தை பார்த்துட்டு போறேன் என்றான் சஞ்சய். எப்படியெல்லாம் பேசுறீங்க, நீங்க ரொம்ப மோசம், உங்களை நான் நம்பவே மாட்டேன், நான் போய் அந்த ரூம்லயே மாத்திக்கிட்டு வரேன் என்று சுபா சொல்ல, வேணாண்டி அங்கெல்லாம் போகாத, குழந்தை எழுந்துக்க போறா, அப்புறம் முதலுக்கே மோசமாயி போயிடும், நீ இங்கேயே இருந்து மாத்து, நான் திரும்பி படுத்துக்கிறேன் என்றான் சஞ்சய். உங்க பேச்ச நான் நம்ப மாட்டேன், ஏதாவது குசும்பு பண்ணினா நான் சத்தம் போட்டுருவேன் என்றாள் சுபா. நான் ஒன்றும் செய்யல, நீ போய் மாத்திட்டு வா என்றான் அவன். சுபாவும் அவன் வார்த்தைகளை நம்பி அவன் பின்னால் சென்றவள் திரும்பிக் கொண்டு புடவையை அவிழ்த்து கொண்டிருந்தாள். மெதுவாக அவள் பின்னாடியே போய் அவளின் மெல்லிடையை இறுக்கி அணைத்து கொண்டு அவளின் கழுத்து வளைவில் முகம் புதைத்து முத்தங்களை பதித்தான் சஞ்சய்.
அவனின் செய்கையால் அவளின் பட்டுடல் மேனி சிலிர்த்தது. என்னங்க விடுங்க, இதனால தான் சொன்னேன் நீங்க திருட்டு பூனைன்னு. நான் சொன்னதுக்கு கோச்சுக்கிட்டீங்களே, இப்போ பாருங்க நைட்டியை மாத்துன்னு சொல்லிட்டு என்ன வேலை பண்றீங்கன்னு என்றாள் சுபா. என்னடி எப்போ இருந்தாலும் இதை தானே நடக்க போகுது, அது முன்னாடியே நடக்குது, அவ்வளவுதானே என்றான் அவன். இப்போ இந்த நைட்டியை நான் போடணுமா வேண்டாமா என்றாள் அவள். கண்டிப்பா போடணும் என்று சஞ்சய் சொல்ல, சுபா நான் வேணும்னா உனக்கு மாத்தி விட்டுட்டா என்றான் அவன். ஒன்று நீங்க மாத்த வேண்டாம், நீங்க போய் கட்டில்ல உட்காருங்க, நானே மாத்திக்கிட்டு வரேன் என்றாள் சுபா. என்னடி இப்படி என்னைய துரத்தி அடிக்கிற என்றான் அவன். ஒரு ரெண்டு நிமிஷங்க திரும்பி நில்லுங்க, சட்டுன்னு மாத்திடுவேன் என்றாள் அவள். சரி என்னமோ பண்ணு என்று சொல்லிவிட்டு கட்டிலில் வந்து அமர்ந்து கொண்டான் சஞ்சய். அவளும் நைட்டியை மாற்றிவிட்டு வெக்கப்பட்டு கொண்டே மெதுவாக நடந்து அவனிடம் வந்தாள். என்னங்க என்னங்க என்றாள் சுபா. மாத்திட்டியாடி என்று திரும்பியவன் அவள் வெக்கப்பட்டு கால்களால் கோலம் போடுவதை பார்த்து கொண்டிருந்தான். அந்த நைட்டி அவளுக்கு நச்சென்று இருந்தது. அவளை நைட்டியில் பார்த்த சஞ்சய்க்கோ நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறியது. பிறகு அவன் வாங்கி கொண்டு வந்த மல்லிகை பூவை எடுத்து அவள் தலையில் சூடினான். அவளின் கார்மேக கூந்தலில் இருந்த மல்லிகையின் மனம் மேலும் மேலும் அவன் உணர்ச்சியை தூண்டியது. அவள் தோள்களை அழுத்தி இறுக பற்றியவன், இப்படி வந்து உட்காரடி என்றான். அதற்கு மேல் அவனால் பொறுக்க முடியவில்லை. கும்முன இருந்த சுபாவை தூக்கி கட்டிலில் தள்ளினான். அவளோ என்னங்க என்று சினுங்கினாள். அந்த அல்வாவின் சிறிய துண்டை எடுத்து அவளுக்கு ஊட்டிய சஞ்சய் அவள் வாயில் இருந்த மிச்ச அல்வா துண்டை தன் வாயால் சுவைத்தான். அவள் இதழோடு இதழ் பதித்தான். சஞ்சயின் ஸ்பரிசம் அவளுக்கு இன்பத்தை தந்தாலும் ஏதோ ஒரு பதட்டமும் வெட்கமும் அவளை ஆட்கொண்டது. ஏண்டி பதட்டப்படுற, நீ ரொம்ப அழகா இருக்கடி, உன் மொத்த அழகும் எனக்கு மட்டும்தான். அடியே பொண்டாட்டி இப்போ கேட்டுக்கோ, அடியே பொண்டாட்டி இப்போ கேட்டுக்கோ, உன் மொத்த அழகையும் ரசிக்கிற உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்கு, உன்னைய படைச்ச அந்த பிரம்மனுக்கு கூட கிடையாது என்றான் அவன். வெட்கத்தில் அவள் விழிகள் நடனமாடியது. அவளின் மைவிழி பார்வை அவனை மயக்கியது. அவன் தன் கட்டுப்பாட்டை இழந்து அவளை இன்னும் நெருங்கினான். அவன் அவளை நெருங்கி வருவதைக் கண்ட அவளின் மனம் இன்னும் அதிகமாக சிறகடித்து பறந்தது. சஞ்சயின் சூடான மூச்சுக்காற்று அவள் கன்னத்தில் பட்டு அவளின் இன்ப வேதனையை அதிகப்படுத்தியது. என்ன பண்ண போறீங்க என்றாள் அவள். நான் சொல்றவன் இல்லடி, செய்றவன். அவளை மறுபடியும் இழுத்து அணைத்து அவளின் தேகம் முழுவதும் முத்தமழையை பொழிந்தான். அவளின் பட்டுடல் மேனியை தன் கட்டுடல் மேனி கொண்டு இறுக்கி அணைத்து கொண்டான். அந்த கும் இருட்டில் அவனின் இன்ப விளையாட்டுக்கு அவளை இரையாக்கி கொண்டான் சஞ்சய். அந்த இரவும் இன்பமாய் அமைந்தது அவர்களுக்கு.
மறுநாள் காலை விடிந்தது. ரோஜா எழுந்து அவசர அவசரமாக வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். தர்மராஜ் எழுந்து வெளியே வந்தார். எங்கம்மா அவன் என்ன பண்றான் என்றார். தூங்கிட்டு தான் மாமா இருக்காரு. இன்னைக்கு நம்ம எல்லாரும் சுபா வீட்டுக்கு போறோம்ல, அதான் லைட்டா ஏதாவது டிஃபன் பண்ணி சாப்பிட்டு போலான்னு சமைச்சிட்டு இருக்கேன் என்றாள் ரோஜா. மருதுவுக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு சொல்லிடுமா, நம்ம எப்போ கிளம்புறோன்னு. அவனும் ரெடி ஆகிட்டானா கூட்டிட்டு போயிடலாம். வேற ஏதாவது பேசினானாமா நைட்டு என்றார் அவர். ஒன்றும் பேசல மாமா, அப்படியே தூங்கிட்டாரு. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு மாமா, கண்டிப்பா இதுவும் கடந்து போகும் என்றாள் அவள். நிச்சயமா மாறுமா. சரி, அவனை போய் பார்த்து எழுப்பி கிளப்பி விடு, நேரத்துக்கு போகணும்ல என்றார் தர்மராஜ். ஆமா மாமா, சீக்கிரமே போகலான்னு தான் சொல்லியிருக்கேன். போனா சுபாவுக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும்ல என்றாள் அவள். சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வரேன். அவன் எழுந்து ரெடி ஆயிட்டா கிளம்பிடலாமா. பாவம் மருது, அவனை சீக்கிரம் கூட்டிட்டு போய் மக வீட்டில் விட்டுடலாம், ரொம்ப சந்தோஷப்படுவான் என்றார் தர்மராஜ். சரிங்க மாமா என்று சொல்லிவிட்டு மேலே சென்றாள் ரோஜா. மனோஜ் தூங்கிக் கொண்டு இருந்தான். அத்தான் அத்தான் என்றாள் அவள். என்ன ரோஜா என்றான் மனோஜ். என்னத்தான் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்களா என்றாள் அவள். இல்லை, இப்போதான் எழுந்தேன். எழுந்து என்ன பண்ண போறேன், சண்டே தானே, அதான் படுத்திருக்கேன் என்றான் மனோஜ். இன்னைக்கு நம்ம சஞ்சயனா வீட்டுக்கு போகணும், மறந்துட்டீங்களா என்றாள் ரோஜா. போகலாம், இன்னும் தான் நேரம் இருக்கே என்றான் மனோஜ். உங்ககிட்ட நேத்தே சொன்னேன்ல சீக்கிரமா போகலான்னு, நீங்க கூட சரின்னு சொன்னீங்களே, இப்போ என்ன லேட்டா போகலான்னு சொல்றீங்க? உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா என்றாள் ரோஜா. ஏன் காலையிலேயே நொய்யி நொய்யின்னு கேள்வி கேட்கிற ரோஜா என்றான் மனோஜ் கோபமாக. எது, நான் பேசுறது உங்களுக்கு நொய்யி நொய்யின்னு இருக்கா என்றவள், உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்றேல்ல, சரி விடுங்க, சாரி என்று சொல்லிவிட்டு கீழே எழுந்து சென்று விட்டாள் அவள். அவள் சென்ற பின் அவன் விழித்து பார்த்தான். அவள் அங்கே இல்லை. நான் ஏன் இவகிட்ட காலையிலேயே டென்ஷன் ஆகுறேன், எனக்கு என்னதான் ஆச்சு என்று எழுந்து போய் ரோஜாவை அழைத்தான். என்னத்தான் வேலையா இருக்க, ஏதாவது வேணுமா என்றாள் ரோஜா. ஒரு நிமிஷம் மேலே வாடி என்றான் மனோஜ். ரோஜாவும் மேலே சென்றாள். என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க என்றாள் அவள். கோச்சுக்கிட்டியாடி என்றான் மனோஜ். கோபமெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு என்ன கோபம் என்றாள் அவள். எனக்கு தெரியும்டி நீ கோபமாக தான் இருக்கேன்னு, இப்படி வா, இப்படி வந்து உட்காரு என்று கூறியவன், ரோஜா உன்னை விட்டா எனக்கு வேற யாரடி இருக்கா? சந்தோஷத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிற மாதிரியே ஏதோ டென்ஷன்ல என் கோபத்தையும் காட்டிட்டேன், சாரிடி, மன்னிச்சுக்கோ என்றான் மனோஜ்.
எதுக்கு என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க? இப்போ எதுக்கு நீங்கள் முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனி எதையும் நம்மளால மாற்ற முடியாது. அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நடந்து முடிஞ்சதை நினச்சி இருக்கிறவங்கள கஷ்டப்படுத்துறதுக்கு நடக்க போகிறத நினச்சி எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கலாம்ல என்றாள் ரோஜா. சரிடி, இனிமே நான் அதை நினைக்கல, போதுமா என்றான் அவன். போதாது, இது மட்டும் போதாது, நீங்க சிரிக்கவே இல்லையே என்றாள் அவள். அவன் தன் இரு கைகளையும் அவள் கன்னத்தில் வைத்து நெத்தியில் முத்தமிட்டு போதுமா என்று சிரித்தான் மனோஜ். இப்போதான் என்னோட அத்தா மாதிரி தெரியுறீங்க. ஏன் அத்தா இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெருசா கோபப்படுறீங்க? வேண்டாத்தான், விட்டுருங்க. தேவையில்லாத கோபத்தால உங்க உடம்பு தான் கெட்டு போயிடும், மனசையும் சேர்த்து தான் சொல்றேன் என்றாள் ரோஜா. சரிடி, அதை பத்தி என்னைய பேசாத நினைக்காதேன்னு சொல்லிட்டு இப்போ என்கிட்ட நீ அதை பத்தி பேசாத, விடு. நான் போய் குளிச்சுட்டு வரேன், நம்ம சீக்கிரமாவே கிளம்பலாம். அப்பா ரெடி ஆயிட்டாரா என்றான் மனோஜ். அவரும் தான் குளிக்க போயிருக்காரு. நான் போய் மருதப்பாவுக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு அவர்கிட்டயும் சீக்கிரம் கிளம்பணும்னு சொல்லிட்டு வந்துடுறேன். பாவம், அவரும் பொண்ணு வீட்டுக்கு போக ஆசையாக தான் இருப்பாரு என்றாள் அவள். சரிடி, நீ போய் சொல்லிட்டு சீக்கிரம் வா, நான் குளிச்சுட்டு ரெடியாக இருக்கேன். சரிங்க, டிஃபன் எல்லாம் ரெடியாக தான் இருக்குது, எல்லாரும் சாப்பிட்டீங்கன்னா நானும் குளிச்சு கிளம்பி வந்துடுவேன். நான் கிளம்பிட்டா உடனே கிளம்ப வேண்டியதுதான் என்று சொல்லிவிட்டு மருதுவுக்கு சாப்பாடு எடுத்து கொண்டு போனாள் ரோஜா. அப்பா அப்பா, நம்ம இன்னைக்கு சுபா வீட்டுக்கு போகணும்ல, சீக்கிரமாகவே கிளம்பிடலாம். சாப்பாடு வச்சிருக்கேன், சாப்பிட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துடுங்க. கார்ல கிளம்பி சீக்கிரமாவே போயிடலாம் என்றாள் ரோஜா. ஆமாமா ரோஜா, ஞாபகம் இருக்கு. காலையிலிருந்து தூக்கமே வரல, எப்போ போவோன்னு தான் உட்காந்துருக்கேன். கிளம்பிதாம்மா இருக்கேன், நீ எப்போ வந்து கூப்பிடுவேன்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். போமா, இதோ சாப்பிட்டு வரேன் என்றார் அவர். சரிங்கப்பா என்று சொல்லிவிட்டு ரோஜா வீட்டிற்கு சென்றாள். தர்மராஜ் கிளம்பி ரெடியாக உட்கார்ந்திருந்தார். மாமா சாப்பிடுங்க என்றாள் ரோஜா. அவனும் வரட்டுமா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்றார் அவர். சரிங்க மாமா என்று சொல்லிவிட்டு ரோஜாவும் கிளம்ப ஆரம்பித்தாள். மனோஜும் ரோஜாவும் கிளம்பி கீழே வந்தார்கள். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க, மாமா மூணு பேரும் சேர்ந்து சாப்பிடலான்னு சொன்னாங்க, சீக்கிரம் வாங்க என்று சொல்லிவிட்டு அவர்களை அமர்த்தி சாப்பாடு போட்டு ரோஜாவும் சேர்ந்து சாப்பிட்டு கிளம்ப ரெடியானாள். மருதுவும் வீட்டிற்கு வந்து விட்டார். அனைவரும் சேர்ந்து சுபா வீட்டிற்கு கிளம்பினார்கள். அந்த பக்கம் சுபா வீட்டிற்கு செல்வதற்காக யமுனாவும் கங்காவும் ஆரவாரமாக கிளம்பிக் கொண்டிருந்தனர். என்னடி ரெடி ஆயிட்டியா என்றாள் கங்கா யமுனாவை பார்த்து.
நான் என்னத்த ரெடி ஆகுறது, இது போதாதா, கிளம்பி தான் உட்காந்துருக்கேன் என்றாள் யமுனா. நல்லா தான் இருக்க, அப்படியே கிளம்பிடலாம். எங்கே உங்க மாமான்னு தெரியல, கடையை பூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு, ஆளையே காணோம். எங்கடி வீரா என்றாள் கங்கா. அவரும் தான் சின்ன வேலை இருக்கு முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு, அவரையும் காணுங்கா. எங்க குழந்தை ரெடி ஆயிட்டானா என்று யமுனா கேட்க, அவங்க பாட்டிக்கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்கான், காருக்கு சொல்லியிருக்காங்க, வந்தா எல்லாரும் கிளம்ப வேண்டியதுதான். ராஜி வருவாளான்னு தெரியல, அவளுக்கு ஏதாவது செஞ்சு கொண்டு போய் கொடுத்தாலும் பரவாயில்லன்னு தோணுது. ஆனா இன்னைக்கு அங்கேயே சாப்பாடு போடும்போது நம்ம என்னத்தை கொண்டு போய் கொடுக்கறது என்றாள் கங்கா. இங்கே பார்க்குறதோட விட்டுறக்கூடாதுக்கா, ஒரு நாளைக்கு வீட்லேயும் போய் அவளுக்கு ஏதாவது சமைச்சு கொடுத்துட்டு பார்த்துட்டு வரணும் என்றாள் யமுனா. ஆமாண்டி, நானும் அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் என்று இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போது கங்காவின் கணவர் வந்துவிட்டார். என்னங்க கிளம்பலாமா என்றாள் கங்கா. கிளம்பலாம் என்றவர் எங்க வீரா என்றார். அவர்தான் எங்கேயோ போயிருக்காராம், இப்போ வந்துடுவாரு, நம்மெல்லாம் ரெடி ஆயிட்டா அவர் வந்ததும் கிளம்பிடலாம் என்றாள் கங்கா. சரி சரி என்று சொல்லிவிட்டு அவர் கிளம்புவதற்காக தயாரானார். சரியம்னா நான் போய் என்னன்னு பார்க்குறேன், நீ வீரா வந்துட்டா ஃபோன் பண்ணு, நாங்கள் வீட்டை பூட்டிட்டு வர்றோம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டாள் கங்கா. இந்த பக்கம் ராஜி காலையிலிருந்து அங்கே புறப்படுவதற்காக ரெடியாகி கொண்டிருந்தாள். ஆனால் எழுவதும் படுப்பதுமாகவே இருந்தாள். என்னடி முடியுமா, போகலாமா? இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க எதுவும் தப்பா நினச்சிக்க மாட்டாங்க, நம்ம வீட்டிலேயே இருந்துடலாம் சொல்லு என்றான் சரவணன். அவ்வளோ தூரம் வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க, பார்த்துக்கலாம், ட்ரை பண்ணுற, போகலாங்க என்றாள் ராஜி. சரி உனக்கு ஓகேனா மட்டும்தான் போகிறோம், நீ நல்லா இருந்தா சொல்லு, இல்லைன்னா வீட்லேயே இருந்துக்கலாம் என்றான் அவன். அதான் சொல்கிறேன் இல்லை போகலான்னு, போயிட்டு வரலாம், எல்லாரும் வருவாங்க, எல்லாரையும் ஒரே இடத்துல பார்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரி மனசுக்கு சந்தோஷமா இருக்குங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்கேனா அதுவே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு என்றாள் ராஜி. சரி சரி உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான், அப்போ கிளம்பலாமா என்றான் சரவணன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் அமுத்திட்டு போயிடுங்க. நன்றி.